ஆக்சுவலாக அங்கே ஒரு லவர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வீடியோ எடுக்க போகிறோம். Hi hello guys, welcome back to my channel. நம்ம vlog பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. நான் அதனால் நம்ம ஒரு சூப்பரான ஒரு ப்ரைவேட்டான ஒரு பீச்சுக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல தான் நம்ம vlog பண்ண போகிறோம். ஓகே, அங்கே போகலாமா? ஸோ இதான் கைஸ் அந்த ப்ரைவேட்டான ஒரு எஸ்டேட்டு. இந்த இடத்துல தான் நம்ம vlog பண்ண போகிறோம். அதிகமாகலாம் கிடையாது, ப்ரைவேட்டாக ஒரு எஸ் அதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டு ரெசார்ட், ப்ரைவேட்டான ஒரு ரெசார்ட்டு தான் கைஸ். வேறு அதிகமாக உள்ள ஒரு நாலஞ்சு பில்டிங்ஸாக இருக்குது. அந்த பில்டிங்ஸில் கூட அதிகமாக வந்து இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க, பூட்டி வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். போக முடிஞ்சால் போகலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்று ரெண்டு பில்டிங் மட்டும் நான் போய் காட்டுறேன். ஆல்ரெடி பூட்டி வச்சுருக்காங்க கைஸ். உள்ளே காட்டுறேன் பாருங்கள். இதில் ஆல்ரெடி ஆள் போகிற மாதிரி தான் இருக்குது. சின்ன சின்ன பில்டிங் தான் கைஸ். ஆக்சுவலாக இதுக்குள்ளே போகலாம் போல இருக்குது. ஃபுல்லாக டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிருக்கு. அவ்வளோதான். சும்மா ஒன்று ரெண்டு பில்டிங் தான் கைஸ். என்னடா ரன்னிங்கில் இருக்கா? ஆக்சுவலாக அங்கே ஒரு லவர்ஸ் இருக்காங்க. இதுவும் க்ளோஸில் தான் இருக்குது கைஸ். க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்க நம்ம வீடியோவுக்கு. ஸோ இதுவும் க்ளோஸில் தான் இருக்குது எல்லாமே. அவ்வளோதான் கைஸ். நாலஞ்சு பில்டிங் தான். அந்த ஒரு பில்டிங் அதை பார்த்துட்டு போயிருக்கோம். டோர் திறந்துருக்கா? இந்த திங்ஸ் எல்லாம் அப்படியே தான் இருக்குது கைஸ். ஆக்சுவலாக அது ஷாப்னு நினைக்கிறேன். ஷாப் ஆளுக்கு வந்திருக்காங்க. அவங்களும் லவர்ஸ் தான். ஸோ நம்ம இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு ஸோ நம்ம இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு அந்த ஒரு பில்டிங் தெரிஞ்சுதா கைஸ், அந்த ஒரு பில்டிங் போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். சரி போகலாமா கைஸ்?
இதுதான் லாஸ்ட் பில்டிங் கைஸ். அந்த பில்டிங் வந்து க்ளோஸில் இருக்குது. இதுதான் ஃபைனலு. ஆக்சுவலாக இதுவும் போட்டு பூட்டியிருக்காங்க. ஒன்று ரெண்டு போட்டு போட்டிருக்காங்க. அதான் ஒன்று ரெண்டு இந்த டோர் மட்டும் டேமேஜ் ஆகிருக்கு கைஸ். அதுதான் பார்த்தோம். இந்த டோர்லாம் டேமேஜ் ஆகிருக்கு. போகலாம். ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா? ஓ, ஆல்ரெடி இது வயரும் டச் பண்ணாமல் வரணும். E B E B line guys. மொத்த ரெசார்ட்டுக்கும் இதான் இபி லைன். ஆக்சுவலாக அது ப்ரைவேட் பீச்சோட ப்ரைவேட் லவர்ஸ் பார்க்குன்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ எடுத்தோட முடிஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம மறக்காமல் நம்ம சீக்கிரம் சீக்கிரம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அதிகமாக நம்ம வந்து இப்போ கோஸ்ட் ஹண்டிங் சேனல் வந்து நான் நைட் வீடியோ நம்ம இப்போ போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் உங்களால் முடிஞ்ச ஆதரவை நம்மளால் நல்லா கொடுங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய வீடியோ போடுறது உங்களால் நீங்கள் உங்களால் கொடுக்க முடியும் சப்போர்ட் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பேய் வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், அவங்களுக்கு அந்த சேனல் ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம பையன் பேசும்போது திடீர்னு வந்துட்டால பயந்துட்டான். இதில் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சீக்ரெட் சீக்ரெட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோ நம்ம கண்டென்ட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் டே விளாக்ஸ் நம்ம சேனல் இதுக்கப்புறம் வரும், மறக்காதீங்க. ஏன்னா நம்ம மோஸ்ட் ஆஃப் நம்ம நைட் வீடியோ தான் இப்போ போடுறோம். ஸோ டே விளாக்ஸ் இதுக்கப்புறம் வரும். சரி, okay guys, tata, bye bye. அது வரைக்கும் நான் உங்கள் ஜெகதீஷ்.